மீனாட்சி சுந்தரனார், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், அமெரிக்க தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாள் என்றார் திராவிட பாவலர் பாரதிதாசன். திராவிட மொழி குடும்பத்தின் தலையாய மொழி தமிழ். லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு, சீனம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய உலகின் தொல்மொழிகளில் இன்றளவும் அதிகமானோரால் பேசப்படும் மொழிகள் சீனமும் தமிழுமே. இந்தியாவில் கிடைத்த கல்வெட்டுகளில் பெரும்பான்மையானவை தமிழ் கல்வெட்டுகள். சங்க இலக்கியங்கள், உலகப் பொதுமறை திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், ஆத்திச்சூடி முதலான நெறி நூல்கள் என 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக இலக்கிய வளங்கள் கொண்ட செம்மொழி தமிழ். இந்தியாவில் முதன் முதலில் செம்மொழி அங்கீகாரம் பெற்றதும் தமிழே. தொன்மையும் தொடர்ச்சியும் தனித்துவமும் பிறமொழி கலவா தன்மையும் உயர் சிந்தனையும் ஒன்று கூடிய உயர்தனிச் செம்மொழி உலகம் போற்றும் நம் தமிழ் மொழி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் படைத்த தமிழறிஞர் கால்டுவெல், செம்மொழிக்கு குரல் கொடுத்த முதல் தமிழரான பரிதிமாற் கலைஞர், கரந்தை தமிழ் சங்கத்தின் தலைவர் தமிழவேல் உமா மகேஸ்வரனார், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், அமெரிக்க தமிழறிஞரான ஜார்ஜ் எல்ஹார்ட் ஆகிய ஆளுமைகள் பயணித்த செம்மொழி கோரிக்கை பாதையில் தனித்தடம் பதித்தார் சங்கத்தமிழ் கண்ட தங்கத் தமிழர் கலைஞர்.
மனங்கமழும் தமிழே, மனங்கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறு பணி எனக்கில்லையே.
1996இல் தமிழை செம்மொழி என அறிவிக்க கோரும் முயற்சிகளை மேற்கொண்டார். தமிழறிஞர்களுடனும் பேராளுமைகளுடனும் ஆலோசித்து வரைவு அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தார்.
எல்லா இடங்களிலும் தமிழுக்கு ஆட்சி, எல்லா இடங்களிலும் தமிழுக்கே செல்வாக்கு, எல்லா இடங்களிலும் தமிழே என்ற நிலையை உருவாக்குவதற்கு இது ஏற்ற தருணம் என்பதை நான் கருதுகின்றேன்.
2003 ஏப்ரல் 13 அன்று சென்னையில் நடைபெற்ற 10வது தேசிய மொழி மாநாட்டில் கலைஞர் ஆற்றிய உரை உணர்ச்சி கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அடுத்த 4 மாதத்தில் தமிழ் அமைப்புகளின் சார்பாக நாடாளுமன்றத்தின் முன் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஒன்றிய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கலந்து கொள்ளச் செய்தார். செம்மொழி கோரிக்கை வலுப்பெற இடைவிடாது பாடுபட்டார். விளைவாக 2004 ஜூன் 7 அன்று குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam Tamil செம்மொழி என பிரகடனப்படுத்தப்படும் என நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். செம்மொழி வாக்குறுதியை நிறைவேற்றி சொன்னதை செய்து காட்டிய செயல் வீரரானார் கலைஞர். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று ஆட்சி நடத்தி வந்தார். தமிழ் படித்தோருக்கு பணி நியமனங்களில் 20% ஒதுக்கீடு அளித்தார். செம்மொழி தமிழ் ஆய்வுக்காக சென்னையில் மத்திய நிறுவனம் கொண்டு வரச் செய்தார்.
கோவையில் உலகத் தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தி காட்டினார். அயலக தமிழர்களுடன் தொப்புள் கொடி உறவை தொடர தமிழ் இணைய கல்விக் கழகம் கண்டார். தமிழின் அடையாளமாக ஐயன் வள்ளுவரை முன்னிறுத்தினார். தமிழ் ஆண்டு வரிசைக்கு திருவள்ளுவர் ஆண்டு என பெயர் சூட்டி தம்மை வளர்த்த தமிழை தாமும் வளர்த்து தமிழ் வெல்லும் என முழக்கமிட்டார்.
எனக்கு மகன் எப்படி பிறந்தது நான் செய்த தவப்பயனாகத்தான் இருக்க முடியும்.
கலைஞர் வழி நடக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியிலும் எட்டு திக்கும் ஒலிக்கின்றன தமிழ் முழக்கங்கள். இந்தியாவின் வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி எழுதப்பட வேண்டும் என முழங்கிய முதலமைச்சர் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு நம் மண்ணில் இருந்தது என்பதை அகில உலகமும் அறியச் செய்துள்ளார். கலைஞர் பெயரில் விருதுகளும் கனவு இல்லங்களும் தமிழ் ஆளுமைகளை தேடி தேடி வழங்கப்படுகின்றன. கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு அவரது படைப்புகளை நாட்டுடைமையாக்கியுள்ளார். தமிழ் மின் நூலகத்தில் கலைஞர் கருவூலம் எனும் தனி இணைய பக்கம் கண்டுள்ளார். ஐயன் வள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா கொண்டாடி கண்ணாடி இழை பாலம் அமைத்து பேரறிவு சிலை என்று பெருமை பொங்க பெயர் சூட்டியுள்ளார். தொழில்நுட்பத்தின் மின்னல் வேக வளர்ச்சியில் தமிழ் மொழி தழைத்தோங்கும் விதமாக கணித்தமிழ் 24 பன்னாட்டு மாநாடு நடத்தியுள்ளார். அறிவியல் தமிழறிஞர் மணவை முஸ்தபா, கவிக்கோ அப்துல் ரகுமான் ஆகியோரின் பிறந்த நாட்களும் குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு விழாவும் மாவட்ட அளவில் அரசு விழாக்களாக கொண்டாடப்படும் என அறிவித்துள்ளார். முத்தாய்ப்பாக முத்தமிழறிஞரின் பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவித்துள்ளார். மூத்த மொழி எனினும் மூப்பில்லா மொழி எம் தமிழ் மொழி.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்தில் முந்தியிருப்ப செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என சொல்.
தமிழ் வெல்லும்.